மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை 12வது அத்தியாயம், பக்தி யோகம். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஒவ்வொரு வரியில சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப இந்த பக்தி யோகத்தை எப்படி சொல்வது என்றால் ஒரு அருமையான ஒரு வாசகம், absorb your mind in the higher. எப்படிங்க பக்தி செய்கிறது அப்படிங்கிறத அந்த அப்சார்ப்னு ஒரு வார்த்தையை சொல்லி அப்படியே பக்தினா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்குறான். ஏன்னா அவருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறான்னு சொல்ற, எந்த உருவமும் நீ தான் சொல்ற, உனக்குன்னு உருவம் இல்லைன்னு சொல்ற, அப்புறம் ஆத்மான்னு சொல்ற. அப்ப நமக்கு வரக்கூடிய அதே சந்தேகம்தான். ஏன்னா அர்ஜுனன் யாரு? நாம் அனைவரும் தானே. நமக்கு பிரதிநிதியாகத்தானே அங்க அர்ஜுனன் இருக்கிறான். நமக்கு சொல்வது போலத்தான் அங்கே சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப அர்ஜுனனுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அதே சந்தேகம். என்ன கேட்கிறாரு அப்படின்னா, என்னக்கன்னா சிலர் என்ன பண்றாங்க, உன்னுடைய உருவத்தை வணங்குகின்றனர். வேறு சிலர் என்ன பண்றாங்க, ஆத்மாவை தியானம் செய்யறாங்க. இப்ப இதுல யார் யோகத்தை நன்கு அறிந்தவர், அது நீதான் சொல்லணும் கண்ணா அப்படின்னு அவர் கேட்கிறார். அருமையான கேள்வி இல்லையா? இந்த கேள்விக்கு விடை தெரிந்து விட்டால் நாம் செலுத்தக்கூடிய பக்தி சரியா தவறாங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? ஏன் அப்படின்னா நிறைய பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள்ல பக்தி அப்படிங்கிறது ஒரு கேலிக்குரிய விஷயமா அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? எங்க இருக்கு என்ன இருக்குன்னு அதுக்கு ஒரு 1000 கேள்வி, அது கிடையாதுன்னு சொல்லி அறிவியல் பூர்வமா ஏதாவது நிரூபணம் செய்தால் மட்டும்தான் நம்புவது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு நாம வந்துட்டோம். அப்ப இந்த பக்தி யோகத்தில் அதையெல்லாம் தெரிந்து கொண்ட கண்ணன் சொல்கிறான், இப்ப யாரோட மனம் என்கிட்ட லயிச்சு இருக்கோ, யார் முழு மனசோட என்ன வழிபடுறாங்களோ அவங்கத்தான் சிறந்த யோகின்னு அழகா சொல்லிட்டார். அப்ப நம்ம பூஜை செய்யும் பொழுதும் சரி, அவனை வணங்கும் பொழுதும் சரி, அங்க மனசு எங்கெங்க இருக்கணும், அவனிடம் லயித்து இருக்க வேண்டும். எப்படி கோபிகைகள் இருந்தார்கள் அந்த மனம் நமக்கு இருக்க வேண்டும். சதா சர்வ காலமும் அவன் நினைவிலேயே இருப்பது, அந்த லயிச்சு இருக்கிறது. அப்ப வழிபடும் பொழுது முழு மனசோடு அங்கே வழிபட வேண்டும். இந்த சந்தேகமே வரக்கூடாது. நாம் செய்யக்கூடிய பூஜைகளை இந்த கடவுள் ஏற்றுக்கொள்வாரா, ஏற்றுக்கொள்ள மாட்டாரா, ஏற்றுக்கொண்டு விட்டானா அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்தது நாம் கேட்ட வரத்தை கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த சந்தேகம்லாம் நமக்குள்ளேயே இருக்கே. அப்ப இது எதுவுமே இல்லாம முழு மனசோட பக்திக்காக பக்தி செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். அப்ப யார் ஒருவர் புலன்களை வென்று சமபாவனையோடு. இந்த சமபாவனை ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய காலகட்டம் துக்கம் சந்தோஷம் ரெண்டுமே நிறைந்தது தான். நிறைய இடங்களை பார்க்கும் பொழுது சந்தோஷத்தை விட துக்கம்தான் அங்கே அதிகமாக ஆட்கொண்டிருக்கும். அப்ப அந்த சமயத்திலும் சமபாவனையோடு, அதே போல பொது நலன் கருதி எப்பவுமே சொல்லுவாங்க, பெரியவா அழகா சொல்லுவாரு, உனக்காக பிரார்த்தனை செய்வதை விட்டு விட்டு அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்தாலே அங்கே நீ கவனிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய பிரார்த்தனை ஆட்டோமேட்டிக்கா அங்க போய் சேர்ந்துடும். உனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு, ஏதாவது ஒரு பிரார்த்தனையாவது உனக்காக வச்சியா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அங்க நீ அடுத்தவனுக்காக பிரார்த்தனை செய்தாயே, அந்த குணம் இறைவனுக்கு மிகவும் பிடிக்கும். அப்ப நீ ரொம்ப பக்கத்துல போயிடுவன்னு அழகா பெரியவா சொல்லுவாரு. அப்ப பொது நலன் கருதி யாரு அசையாத மாறுபாடு இல்லாத பிரம்ம ரூபத்தை தியானிக்கிறார்களோ அவன் என்னை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. இப்ப இது யாருக்கு சாத்தியம் கிடையாது அப்படின்னா, தான் இந்த உடல் இந்த சரீரம் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு சாத்தியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம சரீரம் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா இந்த சரீரத்திற்கு எத்தனை விஷயங்கள் இருக்கிறது, நோய்கள் இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, இந்த பந்தம் இருக்கிறது, பற்று இருக்கிறது, பாசம் என்னென்ன இருக்கோ அத்தனை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம் அதில் கட்டப்பட்டு விடுகிறோமே. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? இப்பொழுது ஆத்மா அப்படி நம்ம நினைச்சிட்டு என்ன நினைக்க போறோம்? அந்த பகவானை நினைக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் நமக்கு இது சாத்தியம். ஆக நம்ம அவனையே சார்ந்திருக்கிறோம், அவனையே சரணடைந்திருக்கிறோம், ஒருமித்த மனத்தோடு அவனை நினைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அவன் நம்மை காப்பாற்றுவான் என்று சொல்கிறான். இப்ப எல்லாமே நம்ம முதல்ல சொன்ன எல்லா விஷயத்தையும் இப்ப நம்ம செஞ்சிருக்கணும். மனசையும் புத்தியும் அங்க நிலை நிறுத்தணும். யார்கிட்ட? கண்ணன் கிட்ட. அடுத்தது என்ன பண்ணணும்? அந்த கர்ம பலனை தியாகம் செய்யணும்னு சொல்லிட்டாரு. இது எல்லாம் செய்ய செய்ய என்ன முக்கியமான விஷயம் நமக்கு கிடைக்கும்? அமைதி கிடைக்கும். இந்த அமைதி இருந்தால் தானே நாம் அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய முடியும். அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை அப்படிங்கிறது எப்பொழுது சாத்தியம் என்றால் நம்முடைய சரீரத்தை பற்றிய சிந்தனை இல்லாத பொழுதுதான். அப்ப எப்பவும் திருப்தியோட புலன்களை வென்றவனாக தன்னுடைய மனதை என்னிடம் சரணாகதி செய்தவனாக இருப்பவன் தான் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப எப்பொழுதுமே நம்ம எப்படி இருக்கணும்? பாரபட்சம் இல்லாமல் இருக்கணும், மான அவமானத்தில் பாதிப்பின்றி இருக்கணும், பற்றின்றி மௌனியாக மகிழ்ச்சியோடு திருப்தியோடு இப்படி இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் கண்ணனுக்கு பிரியமானவனாக இருக்கலாம். இதைத்தான் அழகாக பக்தி யோகத்தில் கண்ணன் சொல்கிறான். மகாபெரியவா சரணம்.